வணக்கம் நண்பர்களே, இனி நம்ம Yezdi Adventure bike தான் பார்க்க போகிறோம். ரீசெண்டாக இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் அப்டேட்டில் இந்த பைக்கை இப்போ லான்ச் பண்ணாங்க. இந்த பைக்கில் என்னென்ன மாற்றம் கொண்டு இருக்காங்க இந்த வீடியோவில் நம்ம கம்ப்ளீட்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமக்கு இந்த பைக்கை ப்ரொமோட் பண்ணது ஜாவா ஆஃபீஸ் டீலரான கணேஷ் கிளாசிக் ஷோரூமோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளேல மென்ஷன் பண்ணுறேன். ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனல் பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வீடியோக்குள்ள போகிறது முன்னாடி Yezdi Adventure இந்த பைக்கோட ஒரு சினிமேட்டிக் போகலாம் வாங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல Yezdi Adventure ரொம்பவே ஒரு எதிர்பார்க்கப்பட்ட ஒரு பைக்காக இருக்குது. ஏன்னா அட்வென்ச்சர் செக்மெண்ட்டுக்கு எத்தனை தான் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ஞாபகம் வருது ராயல் என்ஃபீல்டோட அட்வென்ச்சர் தான் ஞாபகம் வரும். அதுக்கடுத்து ஒருத்தவங்களுக்கு இப்போ எஸ்டியோட அட்வென்ச்சர் இப்போ காம்படிட்டிவாக இருக்குது. இந்த எஸ்டியோட அட்வென்ச்சரில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல மேஜர் அப்டேட் என்னன்னா இந்த வண்டியோட ஃப்ரண்ட் செக்ஷன் தான். இந்த ஃப்ரண்ட் ஃபேஸ் பார்க்கும்போது இந்த வைசரும் மற்றவங்களுக்கு சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் உங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு கிராஃபிக்ஸும் கொண்டு வந்திருக்காங்க. அதே போல் மேஜரான அப்டேட் என்னன்னா இந்த வண்டியோட இந்த ஹெட்லைட் செக்ஷன். இந்த ஹெட்லைட் செக்ஷன் பார்க்கும்போது பார்த்தோன்னா என்னன்னா இது ஒரு பிஎம்டபிள்யூ அதே போல் ஹோண்டாவோடைய ஸ்டைல் அட்வென்ச்சர் பைக்கை பேஸ் பண்ணி இப்போ இந்த எஸ்டியோட அட்வென்ச்சர் பைக்கை கொண்டு வந்திருக்காங்க. இதோட ரவுண்ட் ஷேப்பில் உங்களுக்கு எல்இடி செக்மெண்ட் உங்களுக்கு ஹெட்லைட், அதே போல் உங்களுக்கு ப்ரொஜெக்டர் எல்இடி லைட் இதில் கொண்டு வந்திருக்காங்க. ப்ளஸ் உங்களுக்கு ஒரு டிஆர்எல் லைட்டும் ப்ரோ ப்ரோ இதில் உங்களுக்கு ஒரு டிஆர்எல் லைட்டும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே போல் ஃப்ரண்ட்டில் கொண்டு வந்திருக்காங்க. ஃப்ரண்டாலேயும் பார்த்தா உங்களுக்கு ஒரு பிளாக் ஃபினிஷிங்கும் பண்ணியிருக்காங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. இதில் உங்களுக்கு டயர் செக்மெண்ட் என்ன பார்த்தா உங்களுக்கு இந்த வண்டியில் பார்த்தா உங்களுக்கு ஃபோக்ஸ் வீல் கொண்டு இருக்காங்க. டுவெண்ட்டி ஒன் இன்ச்சஸ்க்கான wheel ninety by ninety section இதில் கொண்டு இருக்காங்க. ஃப்ரண்ட்டில் பார்த்தா உங்களுக்கு த்ரீ டுவெண்ட்டி எம்எம்க்கான டிஸ்க் இதில் கொண்டு இருக்காங்க. ப்ளஸ் உங்களுக்கு ஏபிஎஸோட இப்போ இந்த பைக்கை கொண்டு இருக்காங்க. சரி, பட் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல Yezdi Adventureல என்னன்னு கேட்டால் இதில் நிறைய உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு காம்படிட்டிவாக பார்த்தவங்களுக்கு ராயல் என்ஃபீல்டோட அட்வென்ச்சர் இருந்தாலும் அதுக்கு போட்டியாக கொண்டு வர மாதிரி தான் இப்போது இந்த Yezdi Adventureல பார்த்தவங்களுக்கு நிறைய டியூல் டோன் கலர் ஆப்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு மேட் ஃபினிஷில் அட்டகாசமான கலரில் இப்போ கொண்டு வந்திருக்காங்க. அந்த கலர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி இப்போ வண்டியோட ப்ரைஸும் பார்த்தவங்களுக்கு டிஃபர் ஆகுது. சரி, இந்த வண்டியில் வேறு மேஜரான அப்டேட் என்ன கேட்டால் இந்த இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இந்த Yezdi Adventureல என்னன்னா இதில் பார்த்தவங்களுக்கு இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர்லேயே பார்த்தவங்களுக்கு ட்ராக்ஷன் கண்ட்ரோல் இப்போ ஆட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி உங்களுக்கு ட்ராக்ஷன் கண்ட்ரோல் இல்லாமல் இருந்தது. பட் இப்போ பார்த்தவங்களுக்கு ட்ராக்ஷன் கண்ட்ரோலோட இந்த டி இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் இப்போ கொண்டு வந்திருக்காங்க. ஃபுல்லி உங்களுக்கு டிஜிட்டல் ஒரு இதுலேயே பார்த்தவங்களுக்கு நேவிகேஷன் ஆப்ஷன்ஸ் எல்லாமே இதில் கொண்டு வந்திருக்காங்க. அதே போல் உங்களுக்கு கிளாக் இருக்குது, ஓடோமீட்டர், ஸ்பீடோமீட்டர், ஃபியூலுக்கான இண்டிகேட்டர், சைஷனுக்கு இண்டிகேட்டர் எல்லாமே இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரில் கொண்டு வந்திருக்காங்க. ட்ராக்ஷன் கண்ட்ரோலுக்கான இண்டிகேட்டர் பார்த்தவங்களுக்கு மேலே உங்களுக்கு எல்லோ கலரில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் பார்த்தவங்களுக்கு இந்த ஹேண்டில் பார்லே பார்த்தவங்களுக்கு ஒரு யூஎஸ்பி போர்ட், ப்ளஸ் பார்த்தவங்களுக்கு சி டைப்புக்கான பின் இதில் கொண்டு வந்திருக்காங்க.
இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரை ஹேண்டில் பண்ண கண்ட்ரோல் கீ தான் பார்த்தா உங்களுக்கு லெஃப்ட் சைடிலே கொண்டு இருக்காங்க. Left hand indicator, horn, right சைடில் உங்களுக்கு இன்ஜின் கட் ஆஃப்கான கீ, அதே போல் உங்களுக்கு உங்களுக்கு இதில் அசால்ட் லைட்கான கண்ட்ரோல் கீ கொண்டு இருக்காங்க. ப்ளஸ் இதில் பார்த்தா உங்களுக்கு செல்ஃப் கீக்கான கண்ட்ரோல் கீ இதில் கொண்டு இருக்காங்க. இது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல என்னன்னா இந்த ட்வின் டெய்ல் லைட் தான் ரொம்பவே சூப்பராக இருந்துடலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி உங்களுக்கு சிங்கிள் லைட் மட்டும் தான் இருக்கும். பட் நம்ம லாங் டிரைவில் பண்ணும்போது பார்த்தா உங்களுக்கு ஒரு சின்ன லைட் மாதிரி தெரியும். பட் இப்போ இந்த ட்வின் டெய்ல் லைட் கொண்டு வரும்போது நல்லா பார்க்கறது ஒரு விசிபிளாக தெரியுது. இப்போ ஏன்னா ஃப்ரண்ட்டில் போகிறது என்ன பைக்குன்னு நம்மளுக்கு விசிபிளாக தெரியுற மாதிரி இந்த ட்வின் டெய்ல் லைட் இப்போ கொண்டு இருக்காங்க. இப்போ மொத்தம் சிக்ஸ் கலர் ஆப்ஷன்ஸ் இதில் கொண்டு இருக்காங்க. எல்லாரும் லைக் பண்ணுறது என்னன்னா இந்த blue red white colour options இதை கொண்டு இருக்க இந்த கலர் ஆப்ஷன் நிறைய பேர் லைக் பண்ணாங்க. ஏன்னா பார்க்க இது ஒரு பிஎம்டபிள்யூ ரேஞ்சில் கொண்டு வந்தாச்சு. இந்த கலர் ஆப்ஷன்ஸ் எல்லாருமே லைக் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த பிளாக் பார்த்தவங்களும் ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம். நார்மலாக உங்களுக்கு பிளாக் கலரில் ப்ளஸ் உங்களுக்கு அந்த எஸ்டியோட லோகோவோட மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த பைக்கு இந்த கலருக்கு ஏற்ற மாதிரி அதிகமான லைக் இல்லாமல் இருக்குது. பட் ஆனால் அந்த ப்ளூ கலர் அந்த ட்ரை கலரில் கொண்டு இருக்க இந்த Yezdi adventure two thousand twenty ஃபைவ்ல நிறைய பேர் லைக் பண்ணிட்டு இருக்காங்க. அதை செக்மெண்ட்லேயே எந்த ஒரு மாற்றமும் இல்லை, சேம் அப்டேட் தான் இந்த பைக்லையும் உங்களுக்கு இன்ஜின்லையும் த்ரீ ஃபார்ட்டி சிசி இன்ஜின் இதில் கொண்டு வந்திருக்காங்க. சீட்டிங் பொசிஷனும் உங்களுக்கு சைடில் கொண்டு வந்திருக்க உங்களுக்கு அட்வென்ச்சர் செக்மெண்ட்டுக்கு ஏற்ற அந்த கிரில் எல்லாமே பார்த்தா உங்களுக்கு அதே சேம் தான். பட் கலர் ஆப்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் செம்ம அக்ரெசிவான கலர் கொண்டு வந்திருக்காங்க. இந்த ப்ளூ ரெட் ஒயிட் கலரை பார்க்கும்போது செம்ம அக்ரெசிவாக இந்த எஸ்டியோட adventure two thousand twenty five ஒரு மாசிவாக கொண்டு வந்திருக்காங்க. சரி, இந்த பைக்கோட பேசிக் ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு லட்சத்தி பதினேழாயிரம் ரூபாய். இதோட டாப் வேரியன்ட் இருக்குது. டாப் வேரியன்ட்ல வரும்போது இந்த பைக்கோட ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய். இது எல்லாமே பார்த்தா உங்களுக்கு எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸாக கொண்டு இருக்காங்க. நீங்கள் ஆன் ரோட் ப்ரைஸ் வரும்போது உங்களோட சிட்டிஸ்க்கு ஏற்ற மாதிரி உங்களோட ப்ரைஸ் வந்து டிஃபர் ஆகும். பட் இந்த எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸ் வந்து டூ தௌசண்ட் செவன்டீன் வந்து உங்களுக்கு டூ லேக்ஸ் செவன்டீன் தௌசண்ட் பார்த்தா உங்களுக்கு பேஸ் வேரியண்ட்டும், டாப் வேரியண்ட்டில் பார்த்தா உங்களுக்கு two lakh twenty nine thousand உங்களுக்கு கொண்டு வந்திருக்காங்க. டாப் வேரியண்ட்டில் உங்களுக்கு நிறைய ஃபீச்சர்ஸ், அதே மாதிரி matte colour, dual tone colour features வர மாதிரி தான் இந்த பைக்கை கொண்டு வந்திருக்காங்க. இது வரைக்கும் நம்ம டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவோட Yezdi adventure பைக்கோட கம்ப்ளீட் டீட்டெயில் ரிவ்யூ பார்த்துருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Info Chand சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.